Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கலாம். தலைவன் வருகைக்காக காத்திருத்தல் எந்த திணையை குறிக்கும்? ஆன்சர் வந்து முல்லை திணை. தலைவர் தலைவியை விட்டு பிரிதல் எந்த திணையை குறிக்கும்? ஆன்சர் வந்து பாலை திணை. மலையும் மலை சார்ந்த இடமும் எந்த நிலத்தை குறிக்கும்? ஆன்சர் வந்து குறிஞ்சி. காடும் காடும் சார்ந்த இடமும் எந்த நிலத்தை குறிக்கும் பார்த்தீங்கன்னா முல்லை. வயலும் வயல் சார்ந்த இடமும் பார்த்தீங்கன்னா எந்த நிலத்தை குறிக்கும்? மருதம். கடலும் கடல் சார்ந்த இடமும் எந்த நிலத்தை குறிக்கும்? நெய்தல். சுரமும் சுரம் சார்ந்த இடமும் எந்த நிலத்தை குறிக்கும்? பாலை. புறத்திணையை எத்தனை பிரிவுகளாக தொல்காப்பியர் கூறுகிறார்? ஆன்சர் வந்து 7. அகத்திணையை எத்தனை பிரிவுகளாக தொல்காப்பியர் கூறுகிறார்? ஆன்சர் வந்து 7. எப்பொழுது ஈவேராவுக்கு பெரியார் எனும் பட்டம் வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் வந்து 1938 நவம்பர் 13. எப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுனெஸ்கோ நிறுவனம் தந்தை பெரியாரை தெற்காசியாவினுடைய சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1970 ஜூன் 27. தெற்காசியாவினுடைய சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து பெரியார். சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1925. சுயமரியாதை இயக்கம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார். ரிவோல்ட் என்னும் ஆங்கில இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் வந்து பெரியார். பிறவி இருளை துளைத்து சூழலினுடைய நிழலை வெறுத்து முகமயர்த்தி என்ற பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து நா. பிச்சமூர்த்தி. பிறவி இருளை துளைத்து சூழலினுடைய நிழலை வெறுத்து முகமுயர்த்தி எப்படி விண்ணின்று வழியும் ஒளி அமுதை தேடி போகிறது ரவியின் கோடான கோடி விரல்களின் அழைப்பிற்கு இணங்கி. இப்பாடலில் விண் என்பதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வானம். பிறவி இருளை துளைத்து சூழலினுடைய நிழலை வெறுத்து முகமுயர்த்தி எப்படி விண்ணின்று வழியும் ஒளியமுதை தேடி போகிறது ரவியின் கோடான கோடி விரல்களின் அழைப்பிற்கு இணங்கி. இப்பாடலில் ரவி என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கதிரவன். புதுக்கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து நா. பிச்சமூர்த்தி. நா. பிச்சமூர்த்தி எந்த ஆண்டு கலைமகள் பரிசு பெற்றார்? 1932. லாவோட்சு எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து சீனா. ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் வந்து யசோதர காவியம். ஆக்குவது யாதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. இப்பாடலினுடைய அறம் என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நற்செயல். வெகுளி என்பதனோட பொருள் பார்த்தீங்கன்னா சினம். யசோதர காவியம் எத்தனை சருக்கங்களை கொண்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 5. இரண்டும் இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களும் தொடர்ந்து வருவது பார்த்தீங்கன்னா அடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடி எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா 5 வகைப்படும். நாணம் என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவு. ஓர் எழுத்தோ இரண்டு எழுத்தோ நிற்பது அசை எனப்படும். அசை எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா 2 வகைப்படும். கல்யாண சுந்தரத்துக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது பார்த்தீங்கன்னா 2016. கல்யாண சுந்தரத்துக்கு எந்த நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு இசை. ஒரு சிறு இசை அப்படின்ற சிறு தொகுப்பினுடைய ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம். நசை என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விருப்பம். பிடி என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் யானை. ஆண் யானை என்பதனை குறிக்கும் சொல் பார்த்தீங்கன்னா வேழம். ஆறு என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வழி. குறுந்தொகை கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 401 பாடல்கள். குறுந்தொகை முதன் முதல்ல பதிப்பித்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1915. சு சமுத்திரம் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. சு சமுத்திரம் வந்து எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார் பார்த்தீங்கன்னா வேரில் பழுத்த பலா. சு சமுத்திரம் எந்த நூலுக்காக தமிழக அரசனுடைய பரிசை பெற்றார் பார்த்தீங்கன்னா குற்றம் பார்க்கில் அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. இப்பாடல் எந்த நூல் இடம்பெற்றுள்ளது பார்த்தீங்கன்னா கனிச்சாறு. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து கா. சச்சிதானந்தன். கனிச்சாறு என்ற நூலினுடைய ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெரும் சித்திரனார். திருவள்ளுவர் தவச்சாலை எங்கு அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா அல்லூர். அல்லூரில் இருக்க திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் யார் பார்த்தீங்கன்னா ரா. இளங்குமரனார். பாவாணர் நூலகத்தை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் வந்து கவிமணி தேசிக விநாயகனார். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? ஆன்சர் வந்து மலேசியா. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் மொழி எது? ஆன்சர் வந்து தமிழ். தமிழ் சொல்வளம் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். உலக தமிழ் கழகத்தை நிறுவியவர் யார்? ஆன்சர் வந்து தேவநேய பாவாணர். கார்டிலா அப்படின்ற சொல் வந்து முதன் முதலாக எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? ஆன்சர் வந்து தமிழ். கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக எந்த ஆண்டு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1554. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு அச்சுருவின் முதல்ல அச்சிறிய மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ். சந்தகவி எனப்படும் தமிழழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை வந்து படைச்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12. முதல் தமிழ் கணினி எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1983. முதல் தமிழ் கணினி யாருடைய பெயரில் உருவாக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். மா. ராமலிங்கம் என்னும் எழில் முதல்வன் எந்த நூலுக்கான சாகித்ய அகாடமி பரிசு பெற்றார் பார்த்தீங்கன்னா புதிய உரைநடை. மயலுறுத்து என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயங்கச்சை. சிந்துக்கு தந்தை என்று பாராட்ட பெற்றவர் யார்? ஆன்சர் வந்து பாரதியார். பாட்டுக்குரு புலவன் என பாராட்ட பெற்றவர் பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். முல்லைப்பாட்டு என்ற நூலினுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா நப்பூதனார். நேமி என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு. கோடு என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலை. தூவி என்பதை எந்த சொல்லை குறிக்கும் பார்த்தீங்கன்னா தூவி. நற்சொல் என்பது எந்த சொல்லை குறிக்கும்? விருச்சி. சுவல் என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோல். இலக்கண குறிப்பில் மூதூர் என்பது எதை குறிக்கும் பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. உருதுயர் என்பதனோட இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. கை தொழுது என்பதனோட இலக்கண குறிப்பு மூன்றாம் வேற்றுமை தொகை. தடக்கை என்பதனோட இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா உரிச்சொல் தொடர். முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 103 அடிகளை கொண்டது. முல்லைப்பாட்டு எந்த நிலத்தை பற்றி பாடப்பட்டது? ஆன்சர் வந்து முல்லை. முல்லைப்பாட்டினுடைய ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா நப்பூதனார். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயலுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டு தொடங்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000. புயலிலே ஒரு தோணி நூலினுடைய ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா ப. சிங்காரம். ப. சிங்காரம் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? சிவகங்கை. பொறுத்துக பார்க்கலாம். ஸ்டோம் அப்படின்னா வந்து புயல், டர்னடோ அப்படின்னா சூறாவளி, டெம்பஸ்ட் அப்படின்னா வந்து பெருங்காற்று. பொறுத்துக பார்க்கலாம். லேண்ட் பிரீஸ் ஆன்சர் வந்து நிலக்காற்று. சீ பிரீஸ் அப்படின்னா வந்து கடற்காற்று. வேர்ல்ட் வைண்ட் அப்படின்னா வந்து சுழல் காற்று. அருகுற என்பதனோட பொருள் பார்த்தீங்கன்னா அருகில். நன்மொழி என்பதனோட இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. கடும்பு என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றம். ஆரி என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருமை. கூத்தர் என்பது குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து வைரியம். இரடி என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திணை. தங்கி என்பதை குறிக்கும் சொல் வந்து அல்கி. அசையி என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலைப்பாரி. ஒலிக்கும் என்பதனோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நரலும். படுகர் என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பள்ளம். சோறு என்பதை குறிக்கும் சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொம்மல். மலைப்படு கடாம் அப்படின்றது எத்தனை அடிகளை கொண்டது? 583 அடிகளை கொண்டது. கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படுவது எது பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து மலைப்படு கடாம். மலைப்படு கடாம் நூலில் மலையை எந்த விலங்குடன் உருவகம் செய்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை. பதனம் என்பதனோட பொருள் என்ன அப்படின்னா கவனமாக. நீத்துப்பாகம் என்பதனோட பொருள் பார்த்தீங்கன்னா மேல்கஞ்சி. மகுளி என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோற்று கஞ்சி. கோபல்லபுரத்து மக்கள் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது? 1991. காற்று வீசியது மற்றும் குயில் கூவியது இக்கூற்றுகள் எந்த தொடரை குறிக்கும் பார்த்தீங்கன்னா தொகாநிலை தொடர். பாடினால் கண்ணகி இக்கூற்று எந்த தொடரை குறிக்கும் பார்த்தீங்கன்னா வினைமுற்று தொடர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.